முதல்வர் கோப்பை விளையாட்டுப் போட்டியில் வெற்றி பெற்ற அரசு பெண் ஊழியர்கள் மாநில அளவிலான போட்டிகளில் பங்கு பெற தமிழக முதல்வருக்கு வேண்டுகோள். தமிழகம் முழுவதும் கடந்த மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல்வர் கோப்பைக்கான மாவட்ட அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் நடந்தது. இதில் டென்னிஸ், கால்பந்து, கைப்பந்து உள்ளிட்ட பத்துக்கும் மேற்பட்ட விளையாட்டுகளுக்கு நடைபெற்ற இப்போட்டியில் அரசு ஊழியர்கள், தனியார் நிறுவன ஊழியர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள் என ஆண் பெண் இரு பிரிவுகளுக்கும் நடைபெற்ற போட்டியில் மாவட்ட அளவில் முதலிடம் பெற்ற அணிகளுக்கு தமிழக முதல்வரின் சான்றிதழ் மற்றும் கோப்பைகள் வழங்கி விளையாட்டு வீரர்கள் கௌரவிக்கப்பட்டனர். மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற அணிகளுக்கு மாநில அளவில் நடைபெறவுள்ள போட்டியில் கலந்து கொள்ள அறிவித்துள்ள நிலையில் ஒரு சில விளையாட்டுகளை மாநில அளவில் தவிர்த்து உள்ளதாகவும், அதேபோல போட்டிகளில் அரசு ஊழியர்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதும் ஏமாற்றமளிப்பதாகவும் தமிழக முதல்வர் மாவட்ட அளவில் வெற்றி பெற்ற அனைத்து விளையாட்டு அணிகளும் மாநில அளவில் கலந்து கொள்ள அனுமதி வழங்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர். இப்போட்டியில் கலந்து கொண்ட பெண்கள் அணிகளைச் சேர்ந்த விளையாட்டு வீராங்கனைகள் தெரிவித்தது. கடந்த இருபது வருடங்களுக்கு முன்னர் பள்ளி, கல்லூரி காலங்களில் பல்வேறு விளையாட்டுப் போட்டிகளில் கலந்து கொண்டு மாவட்ட, மாநில அளவிலான போட்டிகளில் பங்கு பெற்று விளையாடினோம். தற்போது திருமணமாகி குடும்ப சூழல், அலுவலக பணி சூழலில் அலுவலக பணிக்கு செல்லும் பெண்கள் போட்டிகளில் பங்கு பெறுவது என்பது அரிதான செயல். பள்ளிகளில் விளையாடியதோடு எங்கள் விளையாட்டு அதோடு முடிந்துவிட்டது என்று எண்ணி விளையாட்டு சிந்தனையை மறந்தே போயிருந்த நிலையில் தமிழக அரசின் முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டி எங்களை மீண்டும் பள்ளி, கல்லூரி காலத்திற்கு அழைத்து சென்றது போல் இருந்தது. எங்களால் பணிக்கு செல்லவும் முடியும், குடும்பத்தை கவனிக்கவும் முடியும், எந்த வயதிலும் விளையாடவும் முடியும் என்ற நம்பிக்கையை ஏற்படுத்தியது. முதல்வர் கோப்பை விளையாட்டுப் போட்டிகள் என்ற அறிவிப்பு வந்தவுடனேயே ஒரு புத்துணர்வு மற்றும் உத்வேகம் எங்களுக்குள் உருவாகிவிடுகிறது. பல்வேறு பணிச்சுமைகளுக்கு மத்தியில் எங்களை மனதளவிலும் உடலளவிலும் கவனித்துக் கொள்ள இந்த மாதிரியான போட்டிகள் மிகுந்த அளவில் ஊக்கப்படுத்துகின்றன. மாநில அளவிலான போட்டிகள் அரசு பணியாளர்களுக்கு கடந்த இரண்டு வருடங்களாக நடைபெறாமல் இருப்பது மிகவும் வருத்தத்தை கொடுக்கிறது. மேலும் இதன் காரணமாக மாவட்ட அளவில் பங்கு பெறுவோர்களின் எண்ணிக்கையும் குறைந்துள்ளது. இதுகுறித்து தருமபுரியைச் சேர்ந்த பெண் அரசு ஊழியர்கள் தெரிவிக்கும் போது, தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த நாங்கள் அரசு ஊழியர்களாக உள்ளோம். முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டியில் மாவட்ட அளவில் வெற்றி பெற்று மாவட்ட ஆட்சியரின் கைகளால் பதக்க பதக்கங்களையும் கோப்பைகளையும் பெற்றுள்ளோம். ஆனால் தமிழக அரசு அறிவித்துள்ள மாநில அளவிலான போட்டிகளில் அரசு ஊழியர்களுக்கு அனுமதி வழங்காதது பெரும் ஏமாற்றத்தை ஏற்படுத்தியுள்ளது. எனவே தமிழக முதல்வர் முதல்வர் கோப்பைக்கான மாநில அளவிலான விளையாட்டுப் போட்டிகள் அனைத்து அரசு ஊழியர்கள் பெண்கள் அணிகளுக்கு அனுமதி வழங்க வேண்டும் என வேண்டுகோள் விடுத்துள்ளனர்.